தார்மீக பொறுப்பு என்று ஒரு சொற்றொடர் கேள்விப்பட்டிருப்போம். தார்மீக பொறுப்பு, தார்மீகம் தமிழ் சொல்ல இல்லைனாலும் அந்த தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்ளுதல்ங்கிறது என்னுடைய பொறுப்பில் இருக்கிற போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஒரு தவறு நடந்துவிட்டால் நான் தான் அதுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறேன் என்று சொன்னால் நான் தான் அதற்கு காரணம் என்று நானே அதை ஏற்றுக்கொள்வது. இதுக்கு பேர் தார்மீக பொறுப்பேற்றல். நான் அந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டேன், அதை கவனிக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பேன். அப்போ தார்மீக பொறுப்பு நான். என்னுடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிட்டுருக்கேன், நூற்றம்பது ரூபா கூப்பிட்டேன், ஐநூறுரூவா வந்துட்டாங்க, நூறுரூவாய்க்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நூறுரூவாய்க்கு சாப்பாடு இல்லாமல் போனதற்கு காரணம் நான் தான் என்று நான் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது. இதுக்கு அவன் காரணம் இல்லை, பரிமாறணும் அதிகம் பரிமாறிட்டான், நான் எதிர்பார்த்தோட அதிகமாக வந்துட்டாங்க, எழுதிக்கிட்ட சிந்தி போட்டாங்க, வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லாமல் நான் தான் பொறுப்பு என்று ஏற்றுக்கொண்டால் இதுக்கு பேர் தார்மீக பொறுப்பு. அரியலூரிலே நடந்த ரயில் விபத்து, அரியலூர் தமிழ்நாட்டில் இருக்கிற பகுதி, அங்கே நடந்த ரயில் விபத்துக்கு நான் தான் காரணம் என்று தார்மீக பொறுப்பேற்று ரயில்வே அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அவர் எங்கேயோ டெல்லியில் இருக்காரு, ஆனா இந்தியா முழுவதும் ஓடுகிற ரயிலுக்கு நான் தானே பொறுப்பு, நான் தானே மந்திரி, அதை பார்க்காம எனக்கு என்ன வேலை? என்னுடைய ஆட்சி காலத்திலே நான் பொறுப்பில் இருக்கிற போது நடந்த ரயில் விபத்துக்கு நானே தார்மீக காரணம் என்று அவர் பதவி விலகி கொண்டார் என்றெல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆக இன்றைக்கு கரூரில் நடந்த இந்த கருப்பு நாளுக்கு கூட நேரடியாக விஜய் காரணமாக இல்லை என்று சொன்னாலும் இதற்கு நான் தான் தார்மீக பொறுப்பு, நான் அழைத்துதான் எல்லோரும் வந்தார்கள், என்னை பார்க்கத்தான் வந்தார்கள் என்று அவர் ஏற்றுக்கொள்ளலாம். குற்றவாளி இல்லை. ஆனால் அந்த சொல்லை சொல்லாமல் நான் குற்றவாளி இல்லை, எங்கள் மீது எந்த தப்பும் இல்லை என்று அறிக்கை விடுவதுதான், எங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என்று அறிக்கை விடுவதற்கும் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்ளும் பண்புக்கும் அந்த பண் பக்குவத்திற்கும் மிகுந்த நீண்ட இடைவெளி இருக்கிறது என்பதுதான் உண்மை.